ஓம் நற்பவி, நன்மை உண்டாகட்டும். Magic words to attract universe part 2. Already part 1 நான் வந்து ஒரு 10 வேர்ட்ஸ் சொல்லியிருக்கேன். அதை வந்து 1 மந்த் அப்படி இல்லைன்னா 3 மந்த்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ண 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 உங்களுக்கு அதுவே பழக்கமாயிரும். இந்த வேர்ட்ஸை வந்து குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. அவங்களும் அவங்களோட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணட்டும். அப்போ யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை வரும். நம்ம வார்த்தைகளை நல்லதாக யூஸ் பண்ணும்போதே நமக்கு நல்லது தான் நடக்கும். ஸோ முடிஞ்ச வரை வந்து பாசிட்டிவாக நம்ம முதல்ல பேசணும். அப்புறம் தான் நம்மளோட திங்கிங்கு பாசிட்டிவாக நமக்கு வர ஆரம்பிக்கும். எப்பவும் சொல்கிறது போல தான் நம்மளோட எண்ணம் தான் நம்மளோட வாழ்க்கை. ஸோ இந்த வார்த்தைகளை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். பிரபஞ்சம் வந்து எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு துணையாக நிற்கும். இந்த வேர்ட்ஸை வந்து நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல, நீங்கள் வீட்டில், அன்றாடம் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்களே மாற்றத்தை உணருவீங்க. ஓம் முருகா. திருச்சிற்றம்பலம். தெய்வீகம், சந்தோஷம் பொங்கட்டும், சந்தோஷம், லாபம், சுபம், வருக வருக, நல்வரவு, வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி பெருகட்டும், நற்செயல் நிகழட்டும், எல்லாம் சிவமயம், எல்லாம் இன்பமயம், எல்லாம் முருகன் செயல், வெற்றி உண்டாகட்டும், செல்வம் பெருகட்டும், நலம். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு வீடியோலையும் சொல்லியிருக்கேன், அதையும் யூஸ் பண்ணுங்கள். ரெண்டையும் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை நீங்கள் உணருவீங்க. நீங்கள் பழைய சினிமாக்களில் பார்த்துருந்தா கூட தெரியும். நாரதர் கூட எல்லா ஃபிலிம்லேயும் நம்ம பார்த்தோன்னா தெரியும், நாராயண நாராயண, அதாவது இறைவனோட பேரை சொல்கிறது. இன்னொன்று வந்து அந்த முனிவர்கள்லாம் ஆசிர்வதிக்கும் போட்டு இந்த மகிழ்ச்சி உண்டாகட்டும், நன்மை உண்டாகட்டும், நலம், அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நமக்கு அதெல்லாம் இப்போ தெரியாது, ஏன் இப்படி சொல்லுவாங்க, ஓகே சாமினால் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நினப்போம். ஆனால் இந்த விஷயங்களை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கும் போது தான் நமக்கு தெரியுது, ஓ வார்த்தைகளை வந்து நம்ம ஆசிர்வதிக்கணும், பாசிட்டிவான வேர்ட்ஸாக நம்ம பேசணும். அது பேசும்போது நமக்கு நல்லது தான் நடக்கும் கண்டிப்பாக. ஸோ கண்டிப்பாக இந்த வார்த்தைகளை நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். பிரபஞ்சமும் இறைசக்தியும் உங்களுக்கு உதவி புரியும். ஓம் நற்பவி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் thank you universe அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பேர் வந்து Kandhan Vazhi அப்படின்னு சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓம் நற்பவி.